ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் எப்பவும் போலயே ரோகிணி எதையாவது சொல்லி சமாளிக்கணும்னு ட்ரை பண்ணாங்க. ஆனால் முத்து வந்து சாட்சியோட நிரூபிச்சதுனால வசமாக மாட்டிக்கிட்டாங்க. என்ன ஆச்சுன்னா, நம்ம முத்துக்கு தான் ஜீவா பணம் கொடுத்த விஷயம் தெரிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ முத்து என்ன பண்ணுறாருன்னா, ஜீவாவை ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. ஆனால் கொஞ்ச நேரம் வெளியே நில்லுங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டேயுமே எல்லா உண்மையும் சொல்கிறாரு. ஆனால் யாருமே நம்புகிற மாதிரி இல்லை. உடனே விஜயா வந்து, இவனுக்கு இதே வேலையாக போச்சு, எதையாவது மனோஜை குறை சொல்கிறதே வேலையாக போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜும் ரோகிணியும் எப்படியாவது சமாளிக்கணும்னு சொல்லிட்டு, சும்மா கதை விடாதடா, எங்ககிட்டலாம் அமௌண்ட்லாம் திருப்பிலாம் கொடுக்கவே இல்லை, வந்தால் நான் கொடுத்துருக்க மாட்டேனா அப்படின்ற மாதிரிலாம் மனோஜ் பேசுகிறாரு. உடனே ரோகிணி வந்து, உங்களுக்கு எப்படி தெரியும் நாங்கள் பணம் வாங்கணுன்றது, நீங்கள் என்ன பார்த்தீங்களா அப்படின்லாம் வேற ரொம்ப தெனாவட்டா வேற பேசுகிறாங்க. ரோகிணியோட மைண்ட் வாய்ஸில் வேற, அந்த பொண்ணு தான் இங்கே இல்லவே இல்லையே, அதுதான் கனடாவில் இருக்குல்ல, எப்படி முத்துக்கு தெரிய வந்துச்சு, சும்மா ஏதாவது இவரே கதை விடுறாருன்னு நினைக்கிறேன், ஸோ நம்ம வந்து உஷாராக இருக்கணும், நம்ம எப்படியாவது சொல்லி சமாளிக்கணும் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து நினச்சிக்கிட்டு அவங்க பாட்டுட்டு ரொம்ப போல்டாகவே பேசிகிட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாரு, என்கிட்ட சாட்சி இருக்குது அப்படின்னு. உடனே விஜயா வேற, யாருடா அந்த சாட்சி, நானும் பார்த்துறேன், கூட்டிகிட்டு வா அப்படின்றாங்க.
அப்புறம் என்ன, முத்து ஜீவாவை கூப்பிடுறாரு. ஜீவா வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ரோகிணியோட முகமும் பார்க்க முடியல, மனோஜோட முகத்தையும் பார்க்க முடியல. இவ எப்படி இங்கே வந்தா அப்படின்ற மாதிரி பயங்கரமான ரியாக்ஷனு. ஆனால் அப்பயும் வந்து ஜீவா பணம் கொடுக்கல அப்படின்ற மாதிரியே பேசுகிறாங்க. இந்த பொண்ணு பொய் சொல்லுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஜீவா என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு
போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க பணம் கொடுத்ததுக்கான ஆதாரம் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த ரசீதை வந்து காமிச்சிடுறாங்க. இதை ரவி ஸ்ருதிலாம் வாங்கி பார்க்குறாங்க. அவங்க எல்லாருமே பார்த்துட்டு ஆமாம் இதில் அப்படி தான் போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஜீவா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பணத்தை எடுத்துகிட்டு ஓடினது தப்பு தான், நான் சரி நான் சொல்லவே இல்லை, ஆனால் நான் எடுத்துகிட்டு போன பணத்துக்கு வட்டியோட சேர்த்து நான் தேர்ட்டி லேக்ஸை திருப்பி கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
இதை கேட்டதும் அண்ணாமலைக்கு விஜயாக்கெல்லாம் ரொம்பவே ஷாக் ஆகுது. அப்புறம் அண்ணாமலைக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுது. மனோஜை பார்த்து ரொம்ப வருத்தத்தோட கேட்குறாரு, நீ எப்போ தான் திருந்த போகிற, சொந்த குடும்பத்தில் இப்படி ஏமாத்திட்டு இருக்கியே அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. அப்புறம் விஜயாவும் ரொம்ப கோவமாக வந்து, ஏன்ட்ட கூட உண்மை மறைச்சிட்டியா, ஏன் மறைச்ச, சொல்லு சொல்லுன்னு கேட்குறாங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாரு, அம்மா ரோகிணி தாம்மா இந்த ஐடியா கொடுத்தா, அவள் தான் அந்த பணத்தை வச்சு ஷோரூம் ஆரம்பிக்கலான்னு சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் விஜயாக்கு இன்னுமே ஷாக் அதிகமாகுது. ரோகிணியோட முகத்தில் அப்படியே பீதி பயங்கரமாக தெரியுது. இதுக்கு அப்புறமேட்டுக்கு கண்டிப்பாக ரோகிணிக்கும் விஜயாக்கும் ஒரு பெரிய கிளாஷே வரப்போகுது. கண்டிப்பாக முத்துக்கு ரோகிணி மேலே பயங்கரமாக டவுட் வர ஆரம்பிக்கும். அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்பவே நோண்ட ஆரம்பிப்பார். இப்போ எல்லா உண்மையும் சீக்கிரம் தெரிய வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.